சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா உன் முன்னால் சொல்கின்ற இந்த விஷயம் உனக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய எச்சரிக்கையாகவே மாறப்போகின்றது. நான் அன்றே சொன்னேன், என் வார்த்தைகளை நீ மதித்திருந்தாயானால் நிச்சயமாக இன்று உனக்கு இந்த நிலை வந்திருக்காது. நீ கிளம்ப வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இது உனக்கான இடம் அல்ல என்று நான் பலமுறை உன்னிடத்தில் எச்சரிக்கை செய்திருக்கின்றேன். சாயப்பா சொன்ன வார்த்தைகளுக்கு உன்னுடைய மனதில் நிச்சயமாகவே மதிப்பிருக்கிறது என்றால் என் குழந்தை, நீ இப்பொழுது அந்த அவமானத்தை சந்திருக்க மாட்டாய். என் குழந்தையே, வாழ்க்கை ஒரு பிரச்சனையை கொடுக்கும்பொழுது நாம் சுதாரித்து கொள்ள வேண்டும். மறுபடியும் அது சரியாகி விட்டது என்பதற்காக நாம் எப்பொழுதும் இப்படியே இருக்கும் என்று எண்ணிவிடக்கூடாது. முன்பு இருந்த பிரச்சனையை விட இப்பொழுது அதை விட அதிகமான மோசமான சூழ்நிலைக்கு இந்த வாழ்க்கை உன்னை தள்ளிவிட்டு விட்டது. இதை நீ கவனித்தாயா? மற்ற விஷயங்களிலெல்லாம் அதிகமாக கவனம் செலுத்துகின்ற உன்னுடைய வாழ்க்கை உன்னை சுற்றி இருப்பவர்களையும் பாதிக்கின்ற இந்த நேரம் நீ சரியான முடிவை எடுக்க முடியாமல் தவித்து கொண்டிருப்பதற்கு என்ன காரணம்? எந்த விஷயம் உன்னை தடுத்து நிறுத்துகிறது? இதையெல்லாம் இன்று இந்த சாயப்பாவிடமிருந்து நீ தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையானது இத்தனை நாளுமே உன்னை சுற்றி வந்து உனக்கு கொடுத்த எத்தனையோ நன்மைகளை நீ பெறாமல் இருந்து விட்டாய். பல தீமைகளை பெற்று கொண்டாய். இதனால் என்னவோ இன்னமும் உன்னை சுற்றி சுற்றி பல விஷயங்கள், பல பிரச்சனைகளை தந்து கொண்டு தான் இருக்கின்றது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், இந்த சாயப்பா உன் வாழ்க்கையில் பயணிக்கின்ற இந்த தருணம் ஒவ்வொரு நாளும் உனக்கான மகிழ்ச்சியும் ஒவ்வொரு நாளும் உனக்கான கவலைகளும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் தான் உன் சாயப்பா என்னை நீ தெரிந்து கொண்டாய் அல்லவா? சாயப்பா ஒரு விஷயத்தை நம்மிடத்தில் கொண்டு வந்து சேர்த்தால் நாம் உடனடியாக அதனை என்னவென்று கவனித்திருக்க வேண்டும். நான் உன்னை கிளம்பச் சொன்னேன் என்பதற்காக அல்ல என் குழந்தை. நீ நினைக்கலாம், சாயப்பா நீ சொல்வதை எளிதாக சொல்லிவிட்டு சென்று விடுவாய். ஆனால் என்னிடம் என்ன வசதி இருக்கிறது, நினைத்த நேரத்தில் எல்லாம் நினைத்த இடத்தை மாற்றுவதற்கு என்று நீ நினைக்கலாம். ஒரு விஷயம் எப்பொழுதுமே நீ புரிந்து கொள், எந்த இடத்தில் இருக்கிறோம் என்பது முக்கியமல்ல, நாம் நிம்மதியாக இருக்கின்றோமா என்பது மட்டும்தான் இங்கு முக்கியம். உன்னால் நிம்மதியாக ஒரு இடத்தில் இருக்க முடியவில்லை என்றால் நிச்சயமாக அங்கு உனக்கு எந்த சூழ்நிலையிலும் நல்லது நடக்கப் போவதில்லை. இது உன்னை மட்டுமல்ல, உன்னோடு இருப்பவர்களையும் சேர்த்து பாதிக்கும் என்பதனை முதலில் புரிந்து கொள். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையானது பலவிதமான துன்பங்களோடும் பலவிதமான வேதனைகளோடும் உன்னை பின்னி பிணைக்கும். அப்பொழுதெல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கை என்னவாக தோன்றியது? இதிலிருந்து மீண்டு விட்டால் போதும் என்று தானே நினைத்தாய். உனக்கு வேண்டுமானால் இதை எப்படியாவது சமாளிக்கலாம் என்ற எண்ணம் இருக்கலாம். ஆனால் உன்னோடு இருப்பவர்களுக்கு எப்பொழுது இதிலிருந்து விடுதலை கிடைக்கும், எப்பொழுது நீ இந்த நிலையிலிருந்து அவர்களை மீட்டெடுப்பாய் என்று தானே யோசித்துக் கொண்டிருப்பார்கள்.
உன்னுடைய நேரத்தையும் உன்னுடைய வெளிச்சத்தையும் உன்னுடைய சௌகரியத்தையும் மட்டுமே நீ பார்க்கக்கூடாது. உன்னோடு இருக்கின்றவர்கள் இங்கு சரியாக இருக்கின்றார்களா, அவர்களுக்கு இங்கு எல்லாம் சரியாக நடக்கிறதா என்பதனை நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். அது இல்லாத பட்சத்தில் உன் சாயப்பா இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் இருக்கின்ற இந்த நேரம், இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற இந்த விஷயம் எல்லாமுமே உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைத்து கொண்டிருக்க வேண்டும். ஏதோ ஒரு தவறு நடக்க போய்தானே, ஏதோ ஒரு பிரச்சனை உனக்கு இங்கு இருக்க போய்தானே என் குழந்தையினால் இத்தனை நாளுமே நான் நினைத்த சந்தோஷத்தை பெற முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்றது. வாழ்க்கை பலவிதமான துன்பங்களையும் உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றது. எண்ணற்ற விஷயங்கள் உன்னை போட்டு பாடாய்படுத்தி எடுத்து விட்டது. இனிமேல் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். எதையுமே நினைத்து என் குழந்தை நீ வருத்தப்படக்கூடாது. எந்த விஷயமும் சற்றென்று உன் மனதை பாதிக்கக்கூடாது. சாயப்பா சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. உன்னை நிம்மதியாக வாழவிடக்கூடாது என்றும் மேலும் மேலும் உனக்கு பிரச்சனைகளை கொடுக்க வேண்டும் என்றும் கங்கணம் கட்டிக்கொண்டு அல்லவா இந்த காரியத்தை உன்னை சுற்றி சுற்றி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும்பொழுது நீ எவ்வளவுதான் நல்ல நிலையை அடைந்தாலும், எவ்வளவுதான் வாழ்க்கையில் முன்னேற துடித்தாலும், உன் உழைப்பும் முயற்சியும் எவ்வளவுதான் அதிகமாக இருந்தாலும் இந்த இடத்திலிருந்து உன்னால் ஒருபோதும் முன்னேற்றத்தை அடைய முடியாது. உனக்கான நிம்மதி ஒரு நாளும் உனக்கு கிடைக்காது. உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களுமே உன்னை போட்டு பாடாய்படுத்தி எடுத்துக்கொண்டு தான் இருக்குமே தவிர ஒரு பொழுதும் கவலைப்பட மாட்டார்கள். எந்த அளவில் எல்லாம் உனக்கு துன்பத்தை கொடுக்கலாம் என்று யோசிக்கின்றார்களே தவிர எந்த இடத்திலும் உன்னை முன்னேற்ற இவர்கள் யோசிக்கவில்லை. எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நன்மைகளை செய்ய இவர்கள் சிந்திக்கவில்லை. என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னோடு இருக்கின்ற இந்த சாயப்பா சொல்வது உன்னுடைய நிம்மதியை மட்டுமே சார்ந்தது என்பதனை புரிந்து கொள். ஒருவருக்கு நிம்மதி இருந்தால் மட்டும்தான் மற்ற எல்லாமே சரியாக நடக்கும். நிம்மதி என்ற ஒன்று ஒருவருக்கு சரியான நேரத்தில் கிடைத்து விட்டது என்றால் அவர்கள் நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையுமே அவர்களால் அடைய முடியும். எது இருந்தாலும் இல்லை என்றாலும் தான் அமைதியாக ஒரு இடத்தில் நிச்சயமாக இருக்க முடியும் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். என் அன்பு குழந்தையே, இத்தனை காலமும் இந்த வாழ்க்கை உன்னை போட்டு பாடாய் படுத்தி எடுத்து விட்டது. இனிமேல் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்காக இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே மேலும் மேலும் உன்னை நல்வழிப்படுத்தி கொண்டே இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எப்பேற்பட்ட இன்னல்களும் எப்பேற்பட்ட சோதனைகளும் கடந்து நீ வாழ துடிக்க வேண்டும். இதுவெல்லாம் இந்த சாயப்பாவின் ஆசிகளோடு உனக்கு என்றும் என்றென்றும் நல்லதாகவே நடக்க வேண்டும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். எதிர் வருகின்ற சூழ்நிலைகளும் எதிர் வருகின்ற மாற்றங்களும் எப்பொழுதுமே உனக்கான நன்மைகளை மீண்டும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க இந்த சாயப்பா என்னாலும் உனக்கு உறுதுணையாக இருக்கின்றேன் என்பதனை நீ நம்புவது உண்மை என்றால் இனி உனக்கு என்ன நடந்தாலும் சரி, அதிலிருந்து நீ இந்த வாழ்க்கையை மீண்டும் நிறைவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். நீ இருக்கின்ற இடத்தில் ஒருவரால் உனக்கு மிகப்பெரிய அளவில் எல்லாம் கஷ்டங்கள் வந்து கொண்டிருக்கின்றது. நிம்மதியாக இரு. வாய்க்கூட உன்னால் சாப்பிட முடியவில்லை. நாம் எதற்காக இருக்கிறோம் என்று எண்ணம் தோன்றுகிறது. உண்மையில் சொல்ல வேண்டும் என்றால் நீ இருப்பது அவர்களுக்குத்தான் பலம். அதனால் முதலில் நீ இந்த இடத்தை விட்டு புறப்படு. அப்பொழுதுதான் அவர்கள் இதுவரையிலும் உன்னை நம்பித்தான் இருந்திருக்கிறார்கள் என்பது அவர்களுக்கு புரிய வரும். என் அன்பு குழந்தையே, தனித்து விடப்பட்டதால் கூட்டமாக இருந்ததற்கான அருமை என்னவென்று தெரியும். இதை முதலில் இவர்களுக்கு நீ உணர்த்த வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, என்ன சுற்றி என்ன விஷயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையை நீ மாற்றிக்கொள்ள வேண்டிய நேரம் என்றுமே உனக்கு வந்துவிட்டது. உனக்கான நேரம் உன் சாயப்பா நான் இருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் இனி உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் சரியானபடி இந்த வாழ்க்கையை உனக்கு உணர்த்தி கொடுக்கும். சரியான நேரத்தில் உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் உனக்கு நிச்சயமாக தெளிவுபடுத்தும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கஷ்டமோ நஷ்டமோ எதுவாக இருந்தாலும் நீயாக தனித்துவத்தோடு நின்று அதனை எதிர்கொள்ள வேண்டும். எப்பொழுதும் உன்னை காயப்படுத்தவும் எந்த இடத்திலும் உன்னை அவமானப்படுத்தவும் காத்து கொண்டிருக்கின்ற இந்த கூட்டத்தோடு நீ இருப்பதை விட இல்லாமல் இருப்பதே, யாரெல்லாம் உன்னை நம்பி இருக்கின்றார்களோ, யாரெல்லாம் உன் மீது அன்பு கொண்டு உண்மையாக உன்னோடு வருகின்றார்களோ அவர்களுக்காக மட்டுமே நீ என் குழந்தை நீ இருந்துவிட்டால் போதும். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதையெல்லாம் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உனக்காக இந்த வாழ்க்கை தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்துவிட்டால் போதும். சாயப்பாவிற்கு உன் மீது இருக்கின்ற அன்பு உன்னோடு இருப்பவர்களும் உன்னிடத்திலிருந்து நல்ல பலன்களை பெறுகின்றவர்களுக்கும் இருந்துவிட்டால் போதும். எந்த இன்னல்களிலும் சிக்கிக்கொள்ள மாட்டாய். இந்த இன்னல்களிலும் நீ நிச்சயமாக வேதனைப்பட்டு கொண்டிருக்க மாட்டாய். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இனி என்றும் என்றென்றும் உனக்கு பெரும் மகிழ்ச்சி தான். இனி எப்பொழுதும் உனக்கு சந்தோஷம்தான். எந்த நிலையிலும் நீ உன்னுடையதை இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக மீட்டெடுக்கத்தான் போகிறாய் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்.
எல்லாவற்றையும் கடந்து உன்னால் நிம்மதியாக வாழ வேண்டும் என்றால் நிச்சயமாக தானாகவே உனக்கு நல்ல வழி பிறந்துவிடும். உன்னுடைய எண்ணத்தினால் உனக்கு நல்லது நடக்கும். எங்கே நாம் எல்லாம் இதை செய்துவிடப் போகிறோம் என்று நினைத்து விட்டாய். ஆனால் காலம் முழுமைக்கும் உன்னால் எதையும் செய்துவிட முடியாது. அதே நேரத்தில் நான் நினைத்தால் எல்லாமும் சரியாகவே நடக்கும். நான் நினைத்தால் இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் நமக்கு வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக நினைத்தது அத்தனையும் உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக நடந்தே தீரும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற நன்மைகளும் என்றும் என்றென்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். சாயப்பா சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு வாழ்க்கையில் புதிதாக இருக்கலாம். அப்படி இருந்துவிட்டது என்றால் நிச்சயமாக என் குழந்தை இந்த இடம்தான் நீ சுதாரிப்பாக இருக்க வேண்டிய இடம் என்பதனை புரிந்து கொண்டு இவர்கள் இன்னமும் உன்னை அதிகமாக காயப்படுத்த தயாராக இருக்கின்றார்கள். நீ நினைக்கலாம், சாயப்பா யாருக்குத்தான் வாக்கு சொல்கின்றார், நமக்கு அருகில் யாருமே இல்லை என்று. அப்படி நினைக்கின்ற குழந்தைக்கு உன் அப்பா சொல்வதெல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான். நீ எந்த இடத்தில் இருக்கும் பொழுதும் நிம்மதியும் சந்தோஷமும் இல்லாமல் எப்பொழுதும் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கின்றதோ அந்த இடத்திலே இருக்க வேண்டும் என்று நினைக்காமல் அந்த இடத்தை விட்டு நீ மாறி செல்ல வேண்டும். அப்படி மாறி செல்லும் பொழுது உன்னுடைய மனநிலையும் மாறும், உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களும் மாறும் என்ற கஷ்டங்களையும் துன்பங்களையும் கொடுப்பதற்கு என்று வந்தவர்கள் எல்லாம் தானாகவே உன்னை விட்டு ஓடி விலகி ஓடி விடுவார்கள் என்று தான் உண்மையும் கூட. ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உடைய வேலைகளை தொடர்ந்து செய்து கொண்டே வா, எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.